ஒரு பாதி ஸ்கேன் பண்ணிவிட்டு இப்போ ட்ரீட்மெண்ட் இப்போ போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் முடிக்கிறாங்க. ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணாத இடத்துல ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா இது வந்து
இப்போ ஆல்ரெடி இருந்த cancer அதை நம்ம க்யூர் பண்ணிட்டோம். அந்த கேன்சருக்கும் ஃபியூச்சரில் வர கேன்சருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
கேன்சரே திரும்ப வராதுன்னு சொல்ல முடியாது, வரும்னு சொல்ல முடியாது. We have to wait. So frequent இன்டர்வலில் நம்ம பண்ணும்போது அகெயின் வந்து டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு பேர்த்துக்கு breast cancer இருந்ததுன்னா எண்பது பேர்த்துக்கு ஃபுல்லாக மார்பகத்தை எடுத்துருவாங்க. இருபது பேர்த்துக்கு தான் வந்து கட்டியை மட்டும் எடுத்து அக்குள் நெறி கட்டியை எடுத்து பண்ணுற ஆப் சர்ஜரி பண்ணுவாங்க. அதாவது பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா almost breast conservation surgery, whole breast removal ரெண்டுமே ஈக்குவலி சேம் வெயிட்டேஜ் மாதிரி தான். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணால் சீக்கிரம் டியூமர் வந்துடும், ஃபுல்லாக பிரெஸ்ட் எடுத்தால் வரவே வராது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கோ.
ஸோ இப்போ கேன்சர்னாலே நம்ம வந்து ஒரு ஸ்டேஜஸ் வச்சுருப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்சது stage one, stage two, stage three, stage four வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஆனால் ஜீரோ ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்குது?
breast cancer பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஜீரோன்னு இருக்குது. எப்போ நம்ம ஸ்டேஜ் ஜீரோன்னு சொல்லுவோம்னா பெரிய அளவில் பிரெஸ்ட் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்பகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு முதுகு வலி, க்ரானிக்காக ஷோல்டர் பெயின் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பியில் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ ஒன்லி திங் என்னென்னா,
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Term production house தயாரிப்பில் பிரசாந்த் ராமன் இயக்கத்தில் லிங்கா நடிக்கும் தாவூத் செப்டம்பர் பன்னிரண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க oncologist cancer doctor Miss Anbarasi Kumaresan. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க சொல்றது என்ன, இவங்க வந்து நிறைய ஸ்கேன் எடுக்க சொல்றாங்க. ஒரு டாக்டர் வந்து அவங்களோட ஒப்பீனியன் சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னொரு டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க வேற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுலேயே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ இப்போ பிரெஸ்ட் கேன்சர்னு டயக்னோசிஸ் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஹோல் பாடி பெட் ஸ்கேன் பண்ணணும். ஸோ இப்போ என்னென்னா சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிடி செஸ்ட் பண்ணிட்ட வாட்டி தான் அவங்க வந்து பிரெஸ்ட் கேன்சர்னே டயக்னோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ திரும்ப எதுக்கு இன்னொரு சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ்னால தான் வந்து சில பேர் ஓகே வெறும் அப்டமன் ஸ்கேன் மட்டும் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அகெயின் ஸ்டேஜ் தான், ரொம்ப வெரி ஏர்லி ஸ்டேஜ், ரொம்ப ஆரம்ப கட்ட நிலமையில இருக்குது, ரொம்ப வந்து உக்கிரம் இல்லாத பிரெஸ்ட் கேன்சராக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் செஸ்ட் அண்ட் அப்டமன் போதும். பட் ஆஸ் ஆஃப் நோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஹோல் பாடி பெட் ஸ்கேனும் தனித்தனியாக சைட் வைஸ் எடுக்கிறதும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குன்றனால இது போனையும் ஃபுல்லாக பார்த்துடலான்றனால ஹோல் பாடி பெட் ஸ்கேன் பண்ணுறது நல்லது. சரி, இப்போ வந்து ஒரு பாதி ஸ்கேன் பண்ணிவிட்டு இப்போ ட்ரீட்மெண்ட் இப்போ போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் முடிக்கிறாங்க. ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணாத இடத்துல ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஆரம்பத்திலே இருந்ததா இல்லை புதுசாக வந்ததா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
ஸோ பெட்டர் ஒரு complete whole body P E T scan பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறது வந்து ப்ரிஃபரபிள். ஏன்னா நமக்கு கம்ப்ளீட்டாக இவங்களுக்கு இதுதான் ஸ்டேஜ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஓகே. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஃப்யூச்சரில் ஒரு cancer வருது அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி இருந்த cancer அதை நம்ம க்யூர் பண்ணிட்டோம், அந்த கேன்சருக்கும் ஃப்யூச்சரில் வர கேன்சருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
அகெயின் வந்து கேன்சரே திரும்ப வராதுன்னு சொல்ல முடியாது, வரும்னு சொல்ல முடியாது.
ம்.
We have to wait. So frequent இன்டர்வலில் நம்ம பண்ணும் போது அகெயின் வந்து நமக்கு அந்த சப்போஸ் ஒருத்தருக்கு திரும்ப cancer வந்த மாதிரி இருந்ததுன்னா அகெயின் சில ப்ரொசீஜர் இருக்குது, அது பயாப்சி பண்ணி பார்க்கணும்.
ம்.
அதே cancer திரும்ப வந்திருக்கா இல்லை வேறு ஏதாவது புதுசாக வந்திருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். பார்த்தா தான் நம்ம அதை சொல்ல முடியும்.
ஓகே. இப்போ breast cancer சொன்னாலே ஒரு மார்பகத்தை வந்து எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா?
So again breast cancer treatment அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு பேர்த்துக்கு breast cancer இருந்ததுன்னா எண்பது பேர்த்துக்கு ஃபுல்லாக மார்பகத்தை எடுத்துருவாங்க. இருபது பேர்த்துக்கு தான் வந்து கட்டியை மட்டும் எடுத்து அக்குள் நெறி கட்டியை எடுத்து பண்ணுற ஆப் சர்ஜரி பண்ணுவாங்க. அதாவது பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ நான் ஒரு லைக் த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா out of hundred people eighty பீப்புளுக்கு வந்து எங்கள் இதில் வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி தான் நிறைய பண்ணுறாங்க. ஃபுல் மார்பகத்தை எடுக்கிறது பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப காமன் மெத்தட். இப்போ பிரெஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் பேஷண்ட் ஆகட்டும் இல்லை நிறைய வந்து அதர் நான் ஆங்காலஜிஸ்ட் காமனாக நினைக்கிறது என்ன நினைக்கிறதுனா ஃபுல் மார்பகத்தை எடுத்தால் சரியாக போயிடும் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக்சுவலி அப்படி கிடையாது. இப்போ ஆரம்ப கட்டையில் நிலமையில இருக்கிற breast cancer ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரெஸ்ட் can conservation தெரப்பின்னு சொல்லுவோம். பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பினா என்னென்னா surgery, breast conservation surgery plus radiation ரெண்டும் சேர்த்து தான் பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி. ஸோ இப்போ வந்து மார்பகத்தில் கட்டி இருக்குது அப்படின்னா நம்ம அந்த கட்டியை சுற்றி இருக்கிற மார்ஜினோடு இருக்க ஏரியாவை எடுத்துட்டு அக்குள் நரி கட்டி எடுக்கிற ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கட்டியோட சைஸை பொறுத்து ஃபர்தர் கீமோதெரப்பியோ இல்லை டார்கெட்டட் தெரப்பியோ பண்ணிவிட்டு ரேடியேஷன் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஹார்மோனல் டேப்லெட் இதுவே வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரிக்கான இண்டிகேஷன் இருந்ததுன்னா breast conservation surgery, whole breast removal ரெண்டுமே ஈக்குவலி சேம் வெயிட்டேஜ் மாதிரி தான்.
ம்.
ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணால் சீக்கிரம் டியூமர் வந்துடும், ஃபுல்லாக பிரெஸ்ட் எடுத்தால் வரவே வராது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கோ அங்கே கண்டிப்பாக பிரெஸ்ட் கன்சர்வேஷன் பண்ணலாம். ஃபுல் மார்பகத்தை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நோய் அளவுக்கு அதிகமாக இருக்குது, ஃபுல் மார்பகத்தை தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி அவைலபிள். ஸோ அது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது என்னென்னா இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி தான் பேசிக்லி.
ஸோ அது வந்து ட்ரீட்மெண்ட் அந்த பிரெஸ்ட் மார்பகம் எடுக்கும் போதே அந்த சர்ஜரி பண்ணலாம். இல்லை எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சுட்டு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சும் பண்ணலாம். ஸோ அதில் யூஸ்வலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்க ஒரு மசில் வந்து ஒரு இடத்துல இருந்து இந்த பிரெஸ்ட்டுக்கு பக்கத்தில் பின் பக்கத்தில் இருக்க மசிலை எடுத்து அப்படியே இந்த பக்கம் எடுத்து பிரெஸ்ட் மாதிரியே ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி, அதாவது அப்பியரன்ஸ் வந்து பார்க்கும்போது பிரெஸ்ட் மாதிரியே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
So plastic surgeons, breast oncologist, especially breast surgery பண்ணுறவங்க எல்லாருமே இது பண்ணுவாங்க.
Okay
அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா டியூரிங் ட்ரீட்மெண்ட் அப்பயும் பண்ணலாம், இல்லை ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமும் பண்ணலாம்.
okay ma'am. So இப்போ கேன்சர்னாலே நம்ம வந்து ஒரு ஸ்டேஜஸ் வச்சுருப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்சது stage one, stage two, stage three, stage four வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஆனால் ஜீரோ ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக இருக்கு?
எஸ், breast cancer பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஜீரோன்னு இருக்குது. எப்போ நம்ம ஸ்டேஜ் ஜீரோன்னு சொல்லுவோம்னா, இப்போ யூஸ்வலி மேமோகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏன் மேமோகிராம் நம்ம வந்து breast கேன்சரில் பண்ணுறோம் அப்படின்னா, கேன்சராக மாறதுக்கு முந்தைய ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ cancer என்னென்னா ஒரு செல்ஸ் வந்து நம்மளோட டிஷ்யூவை வந்து ஊடுருவி போகிறது, அதை தான் கேன்சர்னு சொல்லுவோம். இன்வேசிவ் கார்சினோமா, அதாவது ஊடுருவி போகிறது. ஸோ இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் என்னென்னா ஊடுருவாமல் அப்படியே அந்த பேஸ்மெண்ட் மெம்பரேட் மேலேயே அந்த இடத்துல மட்டும் இருக்கிறது. ஸோ ஊடுருவி போகாத cancer, மேலாக்கில் இருக்கிற கேன்சரை வந்து நம்ம வந்து ஸ்டேஜ் ஜீரோ கேன்சர்னு சொல்லுவோம்.
ம்.
யூஸ்வலி அதை வந்து இன்சைட்டு cancer அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இன்சைட்டு கேன்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா கீமோதெரப்பி தேவையில்லை. அகைன் எங்கேயுமே பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ரேடியேஷன் கொடுத்துட்டு மாத்திரை மட்டும் போடுறதுனா போட்டுக்கலாம். ஸோ இது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கனால தான் எல்லா ஃபார்ட்டி இயர் ஓல்டு விமனுக்குமே வந்து நம்ம ரொட்டீனாக மேமோகிராம் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்வேசிவாக ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி இன்சைட்டிலே கண்டுபிடிச்சிட்டோம்னா இன்ஃபேக்ட் நமக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை வந்து குறைச்சிக்கலாம். ஃபுல் மார்பகத்தை எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கீமோதெரப்பி அவாய்ட் பண்ணலாம், டார்கெட்டட் தெரப்பி அவாய்ட் பண்ணலாம், ஜஸ்ட் சிம்பிள் சர்ஜரி அண்ட் டேப்லெட்லேயே நமக்கு இனஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அதை தான் நம்ம ஸ்டேஜ் ஜீரோ cancer அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
ஓகே. ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷனுக்கும் ஃபுல் மார்பகத்தையும் எடுக்கிறாங்கல்ல, ஸோ அந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன மேம் டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷனை பார்த்துக்கலாம். ஒன்று, மார்பகத்தை நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து அகெயின் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு விமனுக்கு கூட வந்து breast cancer வரும். பட் நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க, even eighty five year old women wants her breast to get cancer. அதாவது அவங்களோட மார்பகத்தை ஃபுல்லாக எடுக்கிறதுல விருப்பம் கிடையாது. ஏன்னா இது வந்து அவங்களோட ரைட்டு, என்னோட பாடியில் ஒரு அங்கமாக இருக்குது, அதை வந்து ஃபுல்லாக ஏன் எடுக்கணும், எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கட்டியை மட்டும் எடுக்கிற ஆப்ஷன் இருந்தால் அது பண்ணுங்க அப்படின்னு தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ ஒன்று என்னென்னா சர்ஜரியோட டியூரேஷன் குறையும். ஏன்னா பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சர்ஜரி ப்ளஸ் கூட அக்கல் நரிக்கட்டி பண்ணுறது.
ம்.
ஃபுல் மார்பகத்தை எடுக்கிறது வந்து கொஞ்சம் பெரிய சர்ஜரி, ஓகேங்களா? ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். சர்ஜரி வந்து இது கொஞ்சம் சின்ன சர்ஜரி. ஸோ டிஸ்சார்ஜ் டைம் வந்து கொஞ்சம் இதுவாகும். ரெண்டாவது ஆர்கன், அதாவது அந்த பிரெஸ்ட்டை வந்து அவங்களுக்கு ப்ரிசர்வேஷனாக இருக்கும். அதனால ஃப்யூச்சரில் அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இல்லை வெளியே சோஷியலாக, அதாவது கல்யாணத்தில் இது பண்ணும்போது நமக்கு ஒன்று இல்லையே அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து வராது.
ஓகே. ம்.
ரெண்டாவது அது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ யூஸ்வலி ஒரு நிறைய பெரிய அளவில் பிரெஸ்ட் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்பகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு முதுகு வலி, க்ரானிக்காக ஷோல்டர் பெயின் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பியில் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ ஒன்லி திங் என்னென்னா, நம்ம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் டிசீஸில் இருக்கவங்களுக்கு பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணால் அவங்களுக்கு ரேடியேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம்.
பட் வேறஸ் ஃபுல் மார்பகம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஏர்லி ஸ்டேஜில் தான் இருக்குது, நெடிக்கட்டுக்கெலாம் பரவலை அப்படின்னா அவங்களுக்கு ரேடியேஷனை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டுத்துக்குமே இருக்குமே ஒழிய அவுட்கம் வைஸோ இல்லை வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அகைன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் ரேடியேஷன் கூட பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இல்லாமல் டெலிவர் பண்ணுற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கனால நிறைய பேர் வந்து இந்த பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பியை ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அன்லெஸ் சில பேர்த்துக்கு வந்து இது வந்து அந்த மித்துனால வேணான்னு சொல்கிறது ஒழிய ஒன்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.